Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil அண்டு ஜிகே ஸோ இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஒரு யூடியூப் சேனலில். ஸோ அது வந்து பெஸ்ட்டு யூடியூப் சேனல் தான் சொல்லலாம். ஒரு பெய்ட் பேட்சில் வந்து எப்படி ஆரம்பி ஆரம்பிப்பாங்களோ அதே மாதிரி இவங்க ஃப்ரீயாகவே வந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. மெட்டீரியல்லேருந்து ப்ளஸ் டெஸ்ட்லேருந்து எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ நல்லாவே ஒர்த்தாகவே இருக்குது. நிறையா பேர் வந்து அந்த சேனல் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது, ஓகேங்களா? ஸோ tnpsc க்கு படிக்கிறவங்க லட்சக்கணக்கில் படிக்கிறீங்க. பட் அவங்களுடைய சேனல்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை தான் வந்து ஜாயின் பண்ணி அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ அது என்ன யூடியூப் சேனல் ப்ளஸ் வந்து எப்படி அவங்களுடைய டெஸ்ட்டெல்லாம் வந்து நடக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த யூடியூப் சேனலில் ஜாயின் பண்ணி டெஸ்ட்டெல்லாம் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நான் பார்த்துட்டு அது நல்லா இருக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது என்ன யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் tnpsc அகாடமி. ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தமிழுக்கு மட்டும்தான் வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஜிகே மேக்ஸுக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ தமிழுக்கு பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமிழ் சிலபஸ் வைஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? தமிழ் சிலபஸ் வைஸ் கொடுத்து அவங்களே ஃப்ரீயாக மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுத்து ஃப்ரீயாக டெஸ்ட்டும் வைக்கிறாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் வந்து நம்மளுக்கு இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. சிலபஸ் வைஸ் வைக்கிறாங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா புக் வைஸ்லேயே வந்து சிலபஸில் எங்கே கவர் ஆகுதோ அதெல்லாம் வந்து அவங்களே கலெக்ட் பண்ணி நமக்கு மெட்டீரியல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒரு பெய்ட் பேட்சில் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி இந்த யூடியூப் சேனலில் அவங்க வந்து கொடுக்குறாங்க. செப்ரேட்டாக வந்து டெலகிராம் சேனல் வந்து இதுக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் சக்ஸஸ் tnpsc அகாடமி அப்படின்னு சர்ச் பண்ணாலே அவங்களுடைய அந்த சேனல் வரும். நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ புதுசாக படிக்கிறவங்க சீக்கிரம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு பதினோரு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ தான் நான் படிக்க போகிறேனே, அவங்க பதினோரு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களே, நான் வந்து எதுலேருந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஈஸியாக தான் இருக்கும், சீக்கிரம் முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து பதினோராவது டெஸ்ட்டை தான் வந்து படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே ஒவ்வொரு நாளாக படிச்சுட்டு வந்து அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலபஸ் வைஸ் ப்ளஸ் புக் வைஸ்லேயே வந்து சிலபஸில் எங்கெங்கே கவர் ஆகுதோ அதெல்லாம் வந்து அவங்கள வந்து நமக்கு டெஸ்ட்டாக வைக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். ஸோ நான் வந்து இந்த டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்பவே ஒர்த்தாக இருக்குது. ஸோ அதனால் வந்து சீக்கிரம் ஜாயின் பண்ணி என்ன பண்ணுங்கள், இந்த டெஸ்ட்டை வந்து ரெகுலராக எழுதி ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ தமிழ் வந்து திருவள்ளுவர் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. So next GK.
ஜிகே இப்போ தான் வந்து ஒரு டூ டேஸாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. State topper, general studies and maths அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ புதுசாக ஜிகேக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லா ஒர்த்தாகவே கொடுக்குறாங்க. மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் டெஸ்ட்டு எல்லாமே ப்ளஸ் வீடியோஸ் கிளாஸும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் கொடுக்குறாங்க. ஜிகே வந்து சிலபஸ் வைஸ் கொடுக்குறாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து புக் வைஸ் படித்தா தானே கவர் பண்ண முடியும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இவங்க சிலபஸ் வைஸ் கொடுக்குறதே நல்லா ஒர்த்தாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நல்லாவே இருக்குது. மெட்டீரியல்ஸ் ஒன்லைனர் ப்ளஸ் அவங்களுடைய ஓன் நோட்ஸ் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. வீடியோ கிளாஸும் கொடுக்குறாங்க. இதை பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்களுடைய வீடியோ கிளாஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே புரியும், ஈஸியாக முடிச்சிடலாம். அப்படி பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாதவங்க நோட்ஸ் எடுத்து கூட படிக்கலாம். ஸோ இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணால் கூட ஜிகே அண்டு மேக்ஸில் வந்து அதிகமாகவே என்ன பண்ணலாம், மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணுங்கள். அவங்க ஒரு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஜிகேயில். ஸோ நீங்கள் இப்போதையிலேருந்தே ஃபாலோ பண்ணாலும் ஈஸியாக வந்து படிச்சுட்டு வந்துடலாம். ஸோ இதுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது பெய்ட் பேட்சில் தான் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ இவங்க ஃப்ரீயாகவே கொடுத்தாலும் நல்லா ஒர்த்தாகவே கொடுக்குறாங்க. ஒரு பெய்ட் பேட்ச் ரேஞ்சுக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி டெஸ்ட்டெல்லாம் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சேனல் ஃபாலோ பண்ணி படித்தா மட்டும்தான் நம்மளால் ஷெட்யூலை வந்து ப்ராப்பராக முடிக்க முடியும். எக்ஸாம்குள்ளே ஈஸியாக வந்து சிலபஸை கவர் பண்ண முடியும். ஸோ எல்லா சேனலையும் ஃபாலோ பண்ணோம்னா நம்மளால் முடிக்க முடியாது. அதனால் உங்களுக்கு எந்த சேனல் பெட்டராக இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணி படிங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் சில பேர் பெய்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணுங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இல்லை நான் பெய்ட் பேட்சில் ஜாயின் பண்ணேன் பட் ஃபாலோ பண்ண முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த பேட்சில் கூட நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணி கூட படிக்கலாம். ஏன்னா ஃப்ரீ பேட்ச் தான். ஸோ ஃப்ரீ பேட்ச் தானே, ஏனோ தானமோ இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். நல்லாவே இருக்குது. நான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் இருப்பீங்க. சக்ஸஸ் சக்ஸஸ் tnpsc அகாடமின்னு சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப் சேனல் வரும். ஸோ அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களே எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுக்குமே தனித்தனியாக, அதாவது ஜிகே மேக்ஸுக்கு ப்ளஸ் தமிழ் பார்த்திங்கன்னா தனித்தனியாக செப்ரேட்டாக ஜ டெலகிராம் சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணி எப்போ வேணாலும் டெஸ்ட்டை படித்து வந்து எழுதி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இது போன்ற தகவல்கள் ஏதாவது தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மேக் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? Thank you to all.